ஒரு காலத்தில் தெற்கு காட்டின் நடுவே மாயமலை என்றொரு அதிசய மலை இருந்தது. அந்த மலைக்கு மேல் யாரும் ஏற முடியாது என்று அனைவரும் நம்பினர். ஏனெனில் அது காலையில் ஒரு மலை போல் இருந்தாலும் இரவில் அது காணாமல் போய்விடும். அந்த ஊரில் இளன் என்ற 8ஆம் வகுப்பு படிக்கும் சிறுவன் இருந்தான். அவனுக்கு ஆராய்ச்சி மீது அதிக ஆர்வம். ஒரு நாள் அவன் தன் மூதாதையரின் புத்தகத்தில் ஒரு ரகசியத்தை கண்டுபிடித்தான். மாயமலையில் ஒரு மணிக்கொடி இருக்கிறது. அதை குலுக்கினால் எந்த வேண்டுகோளும் நிஜமாகும். இளன் தனது நண்பர் செழியனுடன் அந்த மலைக்குச் சென்று சாகசம் செய்ய முடிவு செய்தான். இரவில் அவர்கள் மலையை நோக்கி பயணம் செய்தனர். ஆடும் மரங்கள், பேசும் பூச்சிகள், பளபளக்கும் பறவைகள் என பாதையில் பல அதிசயங்கள். ஒரு கட்டத்தில் வழி தவறி இருவரும் ஒரு குகையில் விழுந்தார்கள். அங்கே ஒரு பழங்கால கல் யானை இருந்தது. இளன் அதை அருகில் போய்த் தொடுவதற்குள் யானை உயிர் பெற்று பேசத் தொடங்கியது. மணிக்கொடியை தேடுகிறீர்களா? இரவில் பிறக்கும், பகலில் மறையும், கண்கள் இல்லாமல் காண்பிக்கும், அது என்ன? என்றது. இளன் கேள்வியை தனக்குள் கூறி சிந்தித்துக் கொண்டிருந்தான். செழியன், அது கனவு என்று ஆர்வத்துடன் சொன்னான். யானை உடனே மகிழ்ச்சியுடன் வழியை காட்டியது. அவர்கள் மலை மேல் சென்றனர். கடைசியில் மணிக்கொடியை பார்த்தனர். அது வானத்தின் நிறங்களில் பளிச்சென மின்னியது. அவன் மனதில் ஒரே ஒரு விருப்பம், எல்லா குழந்தைகளுக்கும் கல்வி கிடைக்க வேண்டும் என எண்ணி அந்த மணிக்கொடியை மெதுவாக குலுக்கினான். அந்த நேரமே மலை முழுக்க ஒளி பரவின. அவர்கள் வீடு திரும்பி வந்தபோது ஊரில் உள்ள பள்ளிக்கூடம் புதிதாக உருவாகியிருந்தது. எல்லா பசங்களும் மகிழ்ச்சியுடன் படிக்கத் தொடங்கினர். இளனும் செழியனும் சாதாரண பையனாக இருந்தாலும் ஒரு மாய உலகத்தில் சென்று அனைவருக்கும் நல்லதொரு மாற்றத்தை கொண்டு வந்தனர்.